இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்துக்கு 2 புது வரவு வந்துருச்சுங்க. 2 வெள்ளை ஜெவந்தி செடி, ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று எல்லோ கலரில் வந்திருக்கு. அதுக்கப்புறமா மிளகு செடி வாங்கிட்டு வந்தேங்க. இது வந்து பெப்பர் பிளான்ட்டு. செடியிலேயே மிளகு வயிறு வரக்கூடிய ஒரு வகை தான். மிளகு வந்து பொதுவாகவே கொடி வகை ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் செடி வகை இருக்குது. செடி வகைனா நம்ம வந்து செடி நல்லா பஃபியாக வளரும், அதாவது அடர்த்தியாக வளர்ந்து அதில் அப்படியே காய் கொத்து கொத்தாக காய்க்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குன்னு. இது வந்து நம்ம ஆல்ரெடி பிளான்ட் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா, அதனால் நமக்கு நர்சரிக்காரவங்க நல்லாவே பழக்கங்கிறதுனால அவங்க நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பிளான்ட்டு கொடுத்தாங்க. சரி ரெண்டையும் கொண்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு. ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து கத்திரி, நான் அப்புறம் நாட்டு தக்காளி, மிளகாலாம் வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு காய் சீக்கிரம் காய்க்கணுங்கிறதுனால பூச்செடிகள் நம்ம இடையில வச்சோம்னா அங்கே வந்துட்டு மகரந்த சேர்க்கை ஏற்படும். ஸோ அப்போ வந்து காய்கள் வந்து சீக்கிரம் காய்க்க ஆரம்பிச்சிடும். அதுவும் மஞ்சள் நிற பூக்கள்னால் மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப வந்து இது. ஸோ அதனால் வந்து 2 பூச்செடி வாங்கிட்டு வந்து இந்த செடிங்களுக்கு இடையில வச்சுருக்கேன். இப்போ வந்து க்ரோத் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வந்து நிறைய மூலிகை தாங்க நான் வச்சுருப்பேன். அதில் வந்துட்டு சிகப்பு கத்தாழை, பேய் மிரட்டி இலை, திருநீற்று பச்சிலை விதை போட்டேன், நல்லாவே க்ரோத் ஆகிருக்கு. இது நம்ம மூலிகை சாம்பிராணிக்கும் அப்புறம் மூலிகை தலையாணிக்கு யூஸ் பண்ணுவேன். பெப்பர் செடியை நம்ம நடவு செஞ்சுட்டோம். இது காய்ச்சதுக்கப்புறமா எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நம்ம கார்டனில் 4 செடியுமே அழகாக சூப்பராக செட் பண்ணி தண்ணியும் பாய்ச்சி எல்லாத்தையுமே நான் ஃபைனலாக வச்சுட்டேங்க. உண்மையிலே பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த செடிங்களோட சாயந்தரம் கொஞ்ச நேரம் இந்த இடத்துல நிற்கும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. உண்மையாலே ரொம்ப மனநிறைவாகவும் இருக்கும்.